தொடர்ந்து நம்ம சேனல்ல செலிபிரிட்டிஸோட ஸ்பெஷலான அப்டேட்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நடிகை அசின் அவர்களை பத்தி தெரிஞ்ச தெரியாத பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அசின் அவர்கள் ஒரு மலையாளி அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டும் பாத்துக்கிட்டீங்கன்னா நல்லா படிச்சு வளர்ந்த ரொம்பவே ஒரு வெல் செட்டில்டான ஒரு ஃபேமிலி. அவங்களுடைய அப்பா ஒரு பிசினஸ் மேன், அவங்களுடைய அம்மா ஒரு சர்ஜன், அதாவது ஒரு டாக்டர். சோ இவங்க இண்டஸ்ட்ரிக்குள்ள பாத்துக்கிட்டீங்கன்னா 15 வயசு இருக்கும் போதே இவங்க நடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவும் மலையாள திரைப்படம் மூலமா தான் அறிமுகமானாங்க. இவங்க நடிச்ச அந்த முதல் மலையாள திரைப்படமே பிளாக் பஸ்டர் ஹிட். அசின் அவர்களுக்கு லாங்குவேஜ் கத்துக்கிறதுனா ரொம்ப பிடிக்குமா. இந்த லாங்குவேஜ் அது இதுன்னு எல்லாம் கிடையாது, எதெல்லாம் பிடிக்குதோ எல்லா லாங்குவேஜையுமே கத்துக்கிறதுக்காக பாப்பாங்களா. அவங்க ஒரு மலையாளி அப்படின்றதுனால மலையாளம் நல்லாவே பேசுவாங்க. இங்கிலீஷ் சொல்லவே வேண்டாம், அவங்க பேசுற அந்த இங்கிலீஷ் எத்தனை பேர் கேட்டிருக்கீங்கன்னு தெரியல, செம்மையா பேசுவாங்க. அண்ட் இவங்க அதுக்கப்புறமா மலையாள படம் நடிச்சதுக்கு அப்புறமா தெலுங்குக்கு போனாங்க. தெலுங்குல நம்ம எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி படம் இருக்கு இல்லையா, அந்த படம் ஒரிஜினலா தெலுங்குல தான் ஃபர்ஸ்ட் வந்தது. அம்மா நானா ஒக்க அம்மாயி அப்படின்ற ஒரு திரைப்படம். அந்த படத்துல ரவி தேஜாவுக்கு பேர் பண்ணி தெலுங்குல ஃபர்ஸ்ட் டைமா அசின் அவர்கள் ஆக்ட்ரஸா நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் தமிழுக்கு அவங்க வந்தாங்க. சோ தெலுங்குல நடிக்கும் போது நல்லா ஃப்ளூயண்டா தெலுங்கு பேச கத்துக்கிட்டாங்க. இந்த பக்கம் தமிழுக்கு வரும்போது நல்லா ஃப்ளூயண்டா தமிழ் பேசவும் கத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பாலிவுட்க்கு போகும்போது கஜினி படம் மூலியமா அங்க போய் நல்லா அவங்க ஹிந்தியும் பேச கத்துக்கிட்டாங்க. ஹிந்தி மட்டும் கிடையாது, அவங்க மராட்டி பேசுவாங்களா, ஸ்பானிஷ், ஜெர்மனி, இப்படி எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச சான்ஸ்கிரிட்னு எல்லா லாங்குவேஜுமே அவங்க கத்துக்கிட்டாங்களாம். இவங்களுடைய கெரியர் பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு மாடலா இருந்து மாடலிங் பண்ணி ஆட் பிலிம்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் அவங்க ஆக்ட்ரஸா மாறினாங்க. சோ தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஹிந்திக்கு போய் ஹிந்திலையுமே இருக்கிற எல்லா சூப்பர் ஸ்டார் கூடயும் நடிச்சாங்க. தமிழ்லையும் ஆல்மோஸ்ட் எல்லா சூப்பர் ஸ்டார் கூடயும் அவங்க நடிச்சிருக்காங்க. சோ ஒரு சில ஹீரோயின்ஸ் தான் இருக்கிற எல்லா லாங்குவேஜ்லயுமே எல்லா சூப்பர் ஸ்டார்களோடும் நடிச்ச ஒரு பெருமை இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெருமை நடிகை அசின் அவர்களுக்கும் இருக்கு. இங்க தமிழ்ல பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கட்டத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா அசின், த்ரிஷா, நயன்தாரா இவங்க 3 பேர் தான் தமிழ் சினிமாவை ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனாலேயே நிறைய கான்ட்ரவர்சிஸ், இவங்க 3 பேருக்கும் சண்டை, இவங்களுக்கு அவங்க ஆகாது, அவங்களுக்கு இவங்க ஆகாது அப்படின்னு சொல்லிட்டே தான் இருப்பாங்க. த்ரிஷா கூட இதை பத்தி ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, நாங்க 3 பேருமே ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடையாது, பட் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது, நிறைய பேர் மீடியால தப்பா தான் பேசுவாங்க, பேசுறது பேசிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தமிழ்ல அசின் அவர்கள் மிஸ் பண்ண திரைப்படங்கள் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா பில்லா திரைப்படம், இது அசின் அவர்கள் தான் பண்ண வேண்டியது. பட் அன்பார்ச்சுனேட்லி அவங்களால பண்ண முடியல. அதுக்கான காரணம் அவங்க பிக்கினி நான் போட மாட்டேன் அப்படின்னு சொன்னதுதான். சோ பில்லா திரைப்படம் நயன்தாரா எப்படி நடிச்சிருப்பாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பா அதுல அசின் அவர்கள் அதுல செட்டே ஆயிருக்க மாட்டாங்க. அவங்களே அவங்களுக்கு தெரிஞ்சு அதை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாம சில்லுன்னு ஒரு காதல், தம்பி அண்ட் சிம்பு கூட பேர் பண்ணி இன்னொரு திரைப்படம் பில்லா. சோ இப்படி அவங்களுக்கு வந்த ஆஃபர்ஸ் அவங்க வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இவங்க பாலிவுட்க்கு போனாலும் அவங்க அதுக்கப்புறம் சவுத் பக்கம் வரவே இல்லை, தமிழ்ல குறிப்பா நடிக்கவே இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, கொஞ்ச நாள் முன்னாடி, சில வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீலங்கன் தமிழ்நாடு பிரச்சனை நடந்துட்டு இருந்தது இல்லையா? அப்போ நம்மளுடைய தமிழ் நடிகர்கள் எல்லாருமே ரொம்பவே பெருசா குரல் கொடுக்கும் போது இவங்க அப்போ ஹிந்தி படம் நடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த படத்துக்காக ரெடி அப்படின்ற ஒரு படம் SALMAAN கான் கூட பேர் பண்ணி நடிச்சிட்டு இருந்தாங்க.
அந்த டைம்ல அவங்க ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்காங்க. ஸ்ரீலங்காக்கு போனது மட்டும் இல்லாம அவங்களுடைய ட்ரஸ்ட் மூலியமா ஸ்ரீலங்கா மக்கள் சில பேருக்கு வந்து நிறைய உதவிகளை பண்ணிருக்காங்க, நிறைய விஷயம் பண்ணிட்டு வந்தாங்களாம். அது வந்து நல்லது பண்றது அப்படின்ற ஒரு கேட்டகரியில தான் அவங்க பண்ணிருந்தாங்க. பட் அது எப்படி போற்றையாச்சுன்னா, நாம தமிழுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவங்க தமிழை மதிக்காம அங்க போய் அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களே, அதனால தமிழ் படத்துல இவங்க நடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி தமிழ்ல இவங்கள பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பட் அதுக்கேத்த மாதிரி இவங்க தமிழ்லையும் பெருசா நடிக்கவே கிடையாது. இன்னொரு பக்கம் இவங்க பாலிவுட்க்கு போனாங்க, அங்க பெரிய பெரிய ஸ்டார்ஸ் கூட நடிச்சாங்க. 1-2 திரைப்படத்தை தவிர மீதி எதுவுமே சரியா போகல. அதுக்கு காரணம் அந்த பாலிவுட் இண்டஸ்ட்ரியில இவங்களால சர்வை பண்ண முடியாததுதான் காரணம். இவங்க எது பண்ணாலும் எது பேசினாலும் அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாவே மாறுச்சு. எப்படி ஸ்ரீலங்கன் ஒரு பிரச்சனையா மாறுச்சோ அதே மாதிரி இவங்க தொடர்ந்து SALMAAN கான் கூட நடிச்சாங்க இல்லையா, அப்ப இவங்களுடைய ஒரு சில போட்டோஸ் வந்து வெளியாச்சு. பாலிவுட் பத்தி நல்லாவே தெரியும், கொஞ்சம் யாராவது க்ளோஸா இருந்தாலே இவங்க லிவிங்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் வரும். அதே மாதிரி SALMAAN கான் அவர்களோட பேர் பண்ணி பேசாத நடிகையே கிடையாது. அந்த விஷயத்துல நடிகை அசின் அவர்களும் மாட்டிக்கிட்டாங்க. இவங்களை பத்தி இல்லாதது பொல்லாதது பேசுறது இல்ல, SALMAAN கான் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, எல்லாமே பாத்துக்கிட்டீங்கன்னா அசின் அவர்களுக்கு தான் வந்திருக்கு. அந்த இன்டர்வியூல ஒவ்வொரு இன்டர்வியூல கேள்வி கேட்கிற விதமே பாத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு நடிப்பும் வேணாம் ஒண்ணும் வேணாம் அப்படின்னு ஓடி போற அளவுக்கு தான் அவங்க கேள்வி கேட்பாங்க. ஒரு இன்டர்வியூல பாத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் வயசான ஒரு ஜேர்னலிஸ்ட் தான் கேள்வி கேட்கிறாரு. 2 கான் கூட நடிச்சிட்டீங்களே, இன்னும் 2 கான் கூட நடிக்கிறதுக்காக உங்க கண்ணு அவங்க மேல இருக்கா? ரொம்பவே கேவலமான கொஸ்டின்ஸ் தான் அந்த கேட்டிருந்தாங்க. பட் எல்லா கேள்விக்கும் அசின் சிரிச்ச முகத்தோட தான் பதிலும் சொல்லிருப்பாங்க. ஒரு விஷயம் மட்டும் சொல்லிருப்பாங்க, அங்க சவுத்ல இந்த மாதிரிலாம் கேள்வி யாருமே கேட்டதே கிடையாது, இங்கதான் அதுவும் ஃபர்ஸ்ட் டைமா இப்படி இப்படி ஒரு கேள்வியை நான் ஃபேஸ் பண்றேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே தான் லைட்டா கோவத்துல சொல்லிருப்பாங்க. சோ இந்த மாதிரி ரொம்ப வல்கரா கேள்வி கேட்கறது, ரொம்ப ஒரு மாதிரி கான்ட்ரவர்சின்ற பேர்ல ரொம்ப கேவலமா பேசுறது, இதெல்லாம் பார்த்து அப்செட் ஆகி தான் இவங்க பாலிவுட்டே வேண்டாம் நடிப்பே வேண்டாம் அப்படின்னு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி இவங்களுக்கு பெருசா பட வாய்ப்புகளும் இல்ல. அண்ட் இதுவும் ஒரு ரீசனா நம்ம சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம அக்ஷய்குமார் கூட திரைப்படம் நடிச்சிட்டு இருக்கும் போது அக்ஷய்குமாரோட ஃப்ரெண்டான ராகுல் சர்மா அவர் தான் மைக்ரோமேக்ஸ் அந்த மொபைலோட ஓனர். சோ அந்த டைம்ல தான் அசின் மற்றும் ராகுல் இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் வந்தது. ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப், அதுக்கப்புறம் காதல், அதுக்கப்புறம் அது திருமணத்துல முடிஞ்சது. இப்போ அவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க அரின். இப்போ ஃபேமிலியோட நல்லா செட்டில் ஆகிட்டாங்க. சோ அசின் அவர்கள் நடிக்காம போனதுக்கு பட வாய்ப்பு மட்டும் நம்ம காரணம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஆக்ட்ரஸ், ரொம்ப ரொம்ப சூப்பரா நடிக்கக்கூடிய ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஆக்ட்ரஸ். பட் இருந்தாலும் பாலிவுட்ல இவங்களுக்கு வந்த அந்த அசிங்கங்கள், கிசுகிசுக்கள் அண்ட் ரொம்ப தவறா இவங்களை பேசினது, இது எல்லாமே தான் பாலிவுட்டே வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டு போறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கும். சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி இன்னும் பல செலிபிரிட்டிஸ் அவங்கள பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சினி மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம பிரஸ் பண்ணிடுங்க.